மேடம், எங்கள் வீட்டுக்கு சோலார் இஎம்ஐல இன்ஸ்டால் பண்ண முடியுமா?
தாராளமாக பண்ணிக்கலாம். இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
மேடம், நான் என்ன டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்கணும் மேடம்?
எனக்கு உங்களோட இபி சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர்ல மட்டும் கொடுத்தா போதும் சார். அது உங்க இபி பில்லையோ அப்படி இல்லைன்னா ஜிபேல நீங்க பே பண்ணீங்கன்னா அதுலயும் இருக்கும் சார். எனக்கு அந்த இபி சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் மட்டும் தேவைப்படும் சார்.
ஓ, என்னுடைய இபி சர்வீஸ் நம்பர் உங்களுக்கு கொடுக்கணும்.
எஸ்.
அதை வச்சு எப்படி மேடம், என்ன மேடம் பண்ணுவீங்க?
அதை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இபியோட அஃபிஷியல் வெப்சைட்ல உங்களோட லாஸ்ட் ஒன் இயரோட இபி ஹிஸ்டரி நம்ம எடுத்துருவோம் சார். நீங்க எவ்வளவு யூனிட்ஸ் வந்து வருஷம் வருஷம் யூஸ் பண்ணிருக்கீங்க, அதை பேஸ் பண்ணி ஒரு வருஷம் ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு யூனிட் பேஸ் யூஸ் பண்ணிருக்கீங்கிறத நம்ம பார்த்துப்போம்.
ஓகே, அதாவது எங்களுடைய ஹிஸ்ட்ரி, என்னுடைய இபி கன்சப்ஷன் எடுத்துவீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ யூனிட் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க.
Yes sir.
ஓ, அதை வச்சு எவ்வளோ மேடம் இப்போ தோராயமாக என்னென்ன கிலோவாட் தேவைப்படுது மேடம்?
சார், அதை பேஸ் பண்ணி உங்களோட நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் பேஸ் பண்ணி 1 கிலோ வாட்ல இருந்து 5 கிலோ வாட் வரைக்கும் நம்ம சஜஷன் தருவோம் சார் பொதுவாகவே.
மேடம், என்ன பட்ஜெட் வரும் மேடம் அது?
சார், 1 கிலோ வாட் இன்ஸ்டால் பண்ணும்போது உங்களுக்கு 65,000 பட்ஜெட் வரும் சார். 2 கிலோ வாட்னா 1,30,000 ரூபாய், 3 கிலோ வாட்னா 2 லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும் சார்.
ஓ, பட்ஜெட்டு ரொம்ப அதிகமாகுது மேடம். அதான் நான் இஎம்ஐ போகலான் இருக்கேன். நான் இஎம்ஐல போகிறதுக்கு என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் மேடம்? நானு?
எனக்கு வந்து உங்களோட EB service connection number, Aadhaar card, PAN card மட்டும் கொடுத்தீங்கன்னா ஆத்தரைஸ்டு வெண்டரான எக்ஸாட்டிக்கோட சோலார் கொட்டேஷன் வச்சு நீங்க எந்த பேங்க்ல சேவிங்ஸ் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுலயே நம்ம லாகின் பண்ணி உங்களுக்கு லோன் வாங்கி தந்துருவோம் சார்.
ஓ சரிங்க. இப்போ நான் வந்து என்னுடைய சர்வீஸ் நம்பர் கொடுத்து ஆதார், பேன் கார்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் ஆத்தரைஸ் வெண்டார் மட்டும் தான் இதை பண்ண முடியும்.
ஆமாங்க சார். ஆமா.
ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டா அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா வேலைகளையும் நீங்கள் பண்ணிடுவீங்களா மேடம்?
ஆமாங்க சார். உங்களுக்கு லோன் ப்ரொசீட் பண்ணி தரதுல இருந்து அதுக்கப்புறம் உங்க வீட்டுக்கு சைட் விசிட் வந்து எந்த இடத்துல பேனல் ஃபிக்ஸ் பண்ணணும், எந்த இடத்துல இபி மீட்டர் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, எந்த இடத்துல உங்களோட இன்வெர்டர் ஃபிக்ஸ் பண்ணணும், எல்லாமே நம்ம டிசைட் பண்ணி நம்ம இன்ஸ்டலேஷன் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் சார். அது மட்டும் இல்ல, 10ல இருந்து 15 நாளுக்குள்ள உங்களோட சப்சிடி உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுற மாதிரி நம்ம ப்ரொசீட் பண்ணி தந்துருவோம் சார். ஃபுல் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம் சார்.
இப்போ 3 கிலோ வாட்னா ஒரு 2 லட்ச ரூபா வருது மேடம். அப்போ நான் டவுன் பேமெண்ட் ரொம்ப அதிகமாக கட்டுற மாதிரி வருங்களா மேடம்?
இல்லைங்க சார், 15,000 தான் சார் உங்களுக்கான டவுன் பேமெண்ட்டா இருக்கும்.
அப்போது ஒருவேளை இஎம்ஐ அதிகமாக வருங்களா மேடம்?
இல்ல சார், 1300 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் தான் சார் உங்க இஎம்ஐ அமௌண்ட்டா இருக்கும்.
ஓ, வெறும் 2000 ரூபா தான் வருங்களா? இபிபில நான் 5000 ரூபா கட்டுறேன். 2000 ரூபா அப்போ ரொம்ப ஈஸி தாங்க. எவ்வளோ வருஷம் கட்டுற மாதிரி வரும் மேடம் இது?
சார், 3ல இருந்து 5 வருஷம் வரைக்கும் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும் சார்.
ஓ, அதுக்கப்புறம் இது எவ்வளோ நாள் மேடம் இது கரண்ட் உற்பத்தி பண்ணோம்?
சார், 20 வருஷம் வரைக்கும் நீங்க வந்து 300 ரூபாய்க்கு மேல இபி பில் கட்ட மாட்டீங்க சார்.
வெறும் 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க சார். ஆமா,
ஓ, 20 இயர்ஸ்க்கு வந்து இது லைஃப் வருங்க பேனல்.
25 வருஷம் வாரண்டி இருக்குங்க சார் பேனல்ஸ்க்கு.
ஓ, 25 வருஷம் வரும். 3லேருந்து 5 வருஷத்துக்குள்ள முடிஞ்சிடுது.
ஆமாங்க சார்.
ஓ, சூப்பர் மேடம். நான் என்னோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நீங்கள் இது நல்லா பண்ணி கொடுத்துருங்க. எல்லாமே நீட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
உங்க வீட்டுக்கு இஎம்ஐல சோலார் பவர் பிளான்ட் இன்ஸ்டால் பண்றதுக்கு இஎம்ஐன்னு கமெண்ட் பண்ணுங்க. சோலார் எக்ஸ்பர்ட்ஸ் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.